எல்லாம் கம்ப்ளீட்டா விட்டுட்டு அங்க போச்சு. ஏன் போச்சுன்னா, சாதாரணமா 1% 2% தான் ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் இருக்கும் நம்முடைய நினைவுல.
சில சமயத்துல டெடிகேட் பண்ணிட்டீங்கன்னா அதிலே இதுல ஆழ்ந்து ஒன்றை பார்த்துட்டு இருக்கிற போது 50%க்கு மேல கூட ப்ரொஜெக்ட் ஆயிடும். 50%க்கு மேல நம்ம சூக்ம சரீரம் வெளியேறி விட்டால் மனம் அதோடு இருக்கிற போது நம்முடைய சுயமாக இங்க இருக்கிறோம் என்றது உடல் நினைவு வராது. உடலை சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையும் மறந்துடும். அந்த ஒரே பொருள் தான் அதிகமான நினைவுக்கு வரும். அந்த மாதிரி பயிற்சியை கொடுக்கறதுக்கு பல முன்னோர்கள் முயன்ற முயற்சியில கண்டதுதான் சிலை வணக்கம். அந்த சிலை வணக்கத்துல ஒவ்வொரு கருத்தையும் ஒவ்வொரு காட்சியும் வச்சு அது மூலமா மனதை ஒருமைப்படுத்தணும்னுட்டு செய்தாங்க. அந்த சிலை வணக்கத்துல பிற்காலத்துல சடங்குகளும் பணமும் புகுந்ததுனால இன்னைக்கு அதனுடைய தன்மையே போச்சு.